Hi friends, வணக்கம். Welcome back to our channel D D's cook book. இன்றைக்கி நம்ம வீடியோவில் watermelon, அதாவது தர்பூசணி வச்சு நம்ம ரெசிபிஸ் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் வாட்டர்மெலனை எப்படி வாங்குறது, எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீடியோவில் டைரி மில்க் யூஸ் பண்ணி நம்ம சூப்பர் ரெசிபி பண்ணியிருப்போம். அதை மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ தர்பூசணியை வாங்கும்போது நம்ம எப்படி பார்த்து வாங்கலாம்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், தர்பூசணி மேலே இந்த மாதிரி எல்லோ கலர் பேட்ச், அதுக்கப்புறம் இந்த காம்பு நல்லா காஞ்சிருந்ததுன்னா நீங்கள் வந்துட்டு கண்ணை மூடிட்டு அப்படியே வாங்கிடலாங்க. இதில் வந்துட்டு நம்ம கட் பண்ணி பார்க்கும்போது நல்லா செவப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இது எவ்வளோ செவப்பாக இருக்குன்னு. இப்போ ஒரு பகுதியை வந்துட்டு நம்ம எப்படி கட் பண்ணுறது அப்படின்ட்டு பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி கட் பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியாகவும் இருக்கும். அதே சமயம் கையில் பிடிச்சி சாப்பிட்றதுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்துட்டு ஒரு வகையான cutting. இதை நம்ம இன்னொரு விதமாகவும் கட் பண்ணலாம். போக போக அதை பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக கட் பண்ணதுக்கப்புறம் அப்படியே சாப்பிட்றத விட இந்த மாதிரி உப்பு, மிளகாய் பொடி, அதுக்கப்புறமா சாட் மசாலா இருந்துச்சுன்னா அதையும் இந்த மாதிரி கால் டீஸ்பூன் அளவுக்கு எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி தடவி விட்டுட்டு எடுத்து கடித்து சாப்பிடும்போது அவ்வளோ ஜூஸியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக இது போல் ட்ரை பண்ணுங்கள், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அடிக்கிற வெயிலையும் சமாளிக்கலாம். அடுத்ததாக சூப்பரான ஒரு watermelon icecream recipe, அதாவது இன்ஸ்டன்ட் ரெசிபி பார்க்கலாம். நம்ம மீதமுள்ள பாதியில் நம்ம வந்துட்டு இந்த ரெசிபியை செய்ய போகிறோம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி நம்ம வந்துட்டு இந்த மாதிரி ரேண்டமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக கட் பண்ணி ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு அடுத்த ஸ்டெப்பாக இதை வந்துட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றி கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடணும். அடுத்ததாக நம்ம வந்துட்டு ஃபில்டர் பண்ண போகிறோம். அதுக்கு பாருங்கள், ஒரு சின்ன கிண்ணம் வச்சுட்டு நம்ம இந்த watermelon ரிண்டை இந்த மாதிரி வச்சு ஃபில்டர் பண்ணிக்கணும். நம்ம பல்ப்பை ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் அந்த பார்ட்டை ரிண்டுன்னு சொல்லுவோம். இப்போ அடுத்ததாக ஃபில்டர் பண்ணதுக்கப்புறம் டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக கண்டென்ஸ் மில்க், அடுத்ததாக நான் இங்கே சேர்க்க போகிறது மில்க் ஷேக், இல்லாட்டி ஃப்ரெஷ் க்ரீம் இருந்ததுன்னா அதை கூட ஆட் பண்ணிக்கலாம். இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயில் வச்சு இதை க்ளோஸ் பண்ணி நம்ம வந்துட்டு இதை ஃப்ரீசரில் வைக்க போகிறோம். ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் வச்சு எடுக்கலாம். நடுவில் மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் மறுபடியும் நீங்கள் வந்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு கிரைண்ட் பண்ணி திரும்பவும் ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா இன்னுமே சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், எடுத்திருக்கேன். இது சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெஷ்ஷான watermelon icecream வீட்லேயே ரெடி பண்ணிடலாம். நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி சர்வ் பண்ணலாம். இங்கே உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக க்ரீமியாக வந்திருக்குன்னு. கண்டிப்பாக இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், மறுபடியும் இந்த மாதிரி பீசஸ் போட்டு நம்ம வந்துட்டு சாப்பிட்லாம். இதை வந்துட்டு அப்படியே எடுத்து சாப்பிட்லாம், இல்லாட்டி வந்துட்டு ஸ்பூன் வச்சு கூட நம்ம எடுத்து சாப்பிட்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சம்மருக்கு ரொம்பவே கூலாக இருக்கும்.
இந்த ரெசிபி எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அடுத்தது வந்துட்டு நம்ம வாட்டர்மிலனை இன்னொரு மெத்தடாக எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் கடையில் வாங்கும்போதே கட் பண்ணி காட்ட சொன்னேன் ரெட்டாக இருக்கான்னு. நல்லாவே ரெட்டாக இருக்குது. ஸோ அதை நான் வாங்கிட்டு வந்துட்டு இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிட்டேன். ரெண்டாக கட் பண்ண வாட்டர்மிலனை பாதி வந்துட்டு நான் எடுத்து வச்சுட்டேன். இன்னொரு பாதியை வந்துட்டு இங்கே பாருங்கள், வீடியோவில் பார்க்குற மாதிரி நாலு சைட்ஸையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி கட் பண்ணுறதுக்கு நல்ல பெரிய கத்தி இருந்தால் ரொம்பவே வசதியாக இருக்கும். அடுத்ததாக பாருங்கள், இந்த ஒரு இன்ச்சு கேப்புக்கு நம்ம வந்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு மறுபடியும் திருப்பி வச்சு அதே ஒரு இன்ச்சு கேப்பில் கட் பண்ணி எடுத்திங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்ம கட் பண்ணுற இடமும் மெஸ்ஸி ஆகாது. அதுக்கப்புறம் பாருங்கள், அப்படியே எடுத்து நம்ம வந்துட்டு சாப்பிட்றலாம். அடுத்ததாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தர்பூசணியை இந்த மாதிரி பவுலுக்கு மாற்றிட்டு நம்ம வந்துட்டு சாப்பிட ஆரம்பிக்கலாம். இல்லாட்டி நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட தட்டி வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். அப்பப்போ நீங்கள் வந்துட்டு சில்லாக சாப்பிட்லாம். கண்டிப்பாக இது போல் ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே சுலபமாக இருக்கும். இப்போது கடைசியாக இதே வீடியோவில் ஒரு கொய்யாப்பழ ரெசிபி நம்ம பார்க்க போகிறோம். இதுவும் பார்த்திங்கன்னா சம்மருக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும், யூனிக்காக இருக்கும். எப்பவும் போல் நம்ம கட் பண்ணி சாப்பிட்றத விட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், வீடியோவில் பார்க்குற மாதிரி இந்த பல்ப்பை மட்டும் தனியாக எடுத்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு கூடவே அரைக்கப்பு பால், அதுக்கப்புறம் இனிப்புக்காக கண்டென்ஸ் மில்க் இதையும் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் உப்பு, அதுக்கப்புறம் மிளகாய் பொடி சேர்த்து நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அதாவது ஸ்மூத்தாக இருக்கணும். இப்போ பாருங்கள், ஒரு பிளேட்டில் மறுபடியும் கொஞ்சம் உப்பு மிளகாய் பொடி போட்டுட்டு இந்த மாதிரி கொய்யா பழத்து மேலே அப்ளை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ரெடி பண்ண ஸ்மூதியை இப்படி ஊற்றி நம்ம சாப்பிடும்போது அவ்வளோ சாட்டிஸ்ஃபைங்காக இருக்குங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சதான்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சதுன்னா like, share and subscribe. Thank you.